வணக்கம் நேயர்களே, இந்த ஒரு வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, admk எம்பி thambidurai அவர்கள் பார்த்தீங்கன்னா உடல் நலக்குறைவால் சென்னை ஆயிரம் விளக்கில் இருக்கக்கூடிய அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸோட கண்காணிப்பில் தான் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது பெற்றுக்கொண்டு வருகிறார் admk எம்பி thambidurai அவர்கள் அப்படின்ற விஷயத்தை சர்க்கிள், அதாவது ஹாஸ்பிட்டல் சர்க்கிளில் இருக்கக்கூடிய விஷய நபர்கள் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுட்டு வர்றாங்க. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள thambidurai அவர்கள் அதிமுகவோட மூத்த தலைவரில் ஒருத்தர். அவர் ரெண்டாயிரத்தி ஒம்பது அண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா கரூர் தொகுதியில் நின்று அதிமுக வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஒரு நபர் தற்போது கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவும் நாடாளுமன்ற குழு தலைவராகவும் பணியாற்றிட்டு வர்றாரு. அவர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர்னா சாதாரணமாக அந்த போஸ்டிங்கை கொடுத்துட மாட்டாங்க. அந்த ஒரு போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய நபர் அது மட்டுமா நாடாளுமன்ற கமிட்டி மெம்பராகவும் இருக்கார் அப்படின்றது முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட நபரை இப்படி ஆயிட்டாரே அப்படின்ற மாதிரி ரொம்ப மனம் நொந்து போயிருக்காங்க. உடன் சக அரசியல் தலைவர்கள்லாம் ரொம்ப மனம் பாதிச்சு தான் போயிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவருடைய உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை அதிமுக நிர்வாகிகள்லாம் தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து கால் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். விரைவிலேயே அவர் நலமுடன் வீடு திரும்புவார் அப்படின்றதுன்னு சொல்லி அந்த ரிலேஷன்லாம் ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ட் அப்படின்றது அதிமுக தரப்பில் கொடுத்துட்டு இருந்தாங்களாம், கொடுத்துட்டு இருக்காங்களாம். இருந்தாலும் அதிமுக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் தொடர்ந்து கால் பண்ணி ஒவ்வொருத்தராக கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ எப்படி இருக்காரு, இப்போ எப்படி இருக்கான்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் ஒரு கவலைக்கிடமான விஷயமா அவருக்கு ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்குது, நோய்வாய்ப்பட்டிருக்கார் அப்படி தான் டாக்டர்ஸோட அந்த சுற்றறிக்கையுமே அதுதான் சொல்லுதான், அந்த ரிப்போர்ட்டும் அதுதான் சொல்லுது. இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரியலை, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத.